இங்க பாருங்க, என் தூரத்து சொந்தம் நேத்து காலையில தான் போன் போட்டு சொன்னான். குடும்பத்தோட கல்யாணத்துக்கு போன இடத்துல கீழே விழுந்து இறந்து போயிட்டானாம். அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையா இருக்கு நமக்கு.
ஏய், என்கிட்ட சொல்லவே இல்லையேடி.
சும்மா இரியா, நேத்து செய்தியில பாக்கலையா? நேத்து கல்யாணத்துக்கு போன இடத்துல எவனோ ஒருத்தன் இறந்து போயிட்டானா. அவரும் தூரத்து சொந்த மாதிரிதான். என் கூட சேர்ந்து அழுயா, கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு views பிச்சுக்கிட்டு போகும். அழுயா, அடுத்து தொலை. அதனால அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அழுகையா அழுகையா,
குட்டிமா, எனக்கு அழுகையே வரலடா.
இப்ப அழுக வருதா? அழுகையா, அழுகு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, காப்பாத்தணும் கத்திரி. ஐயரு வீட்டு மாமி, உன் திறமைய நீ காமி, உன்னை காப்பாத்தணும் சாமி. ஐயரு வீட்டு.